தேவகோட்டை சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு உலக நன்மைக்காக பெண்கள் கலந்து கொள்ளும் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை பெரியகருப்பன் தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருக்கோயிலில் கடைசி ஆடி வெள்ளியை முன்னிட்டு உலக நன்மைக்காக திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் கடைசி வெள்ளி அன்று திருவிளக்கு பூஜை நடைபெறும். அதேபோல கடைசி ஆடி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் சுற்றுப்பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த விளக்கு பூஜையில் விவசாயம் செழிக்கவும் உலக நன்மை வேண்டியும் பெண்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.
சமர்ப்பயாமி. சொல்லக்கூடிய மந்திரத்தை எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. சொல்லுங்க. சஜோதி சர்வ கல்யாணி. மோதிர ஒரு நாள் தொட்டு விளக்கு நெத்தியில போட்டு வைங்க, நடு தண்டுல வைங்க, பாதத்துல வைங்க, மூணு இடத்துல. புத்தயே நமஹ. ஓம் அனகாயே நமஹ. நிலையாயே நமஹ. ஓம் கருணாகர்யே நமஹ. ஓம் அமிர்தாயே நமஹ. ஓம் தீர்த்தாய.